வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம், ராஜராஜன் தர்பார். உலகில் நடக்கும் நிகழ்ச்சிகள், அறிவியல், கலை, இலக்கியம், அரசியல் ஆகியவற்றை பற்றி என்னுடைய கருத்துக்களை மக்கள் மன்றத்தில் பகிர்ந்து கொள்ளும் நிகழ்ச்சி. இன்றைக்கு வரலாறு இல்லை அறிவியல் இரண்டும் கலந்த ஒரு சப்ஜெக்டை, அதை பற்றி இன்றைக்கு பார்ப்போம். ஒரு சின்ன செய்தி ஒன்று, ஒரு 2 லைன் செய்தி. அதை ஆராய்ந்து பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் எனக்கு வந்து உங்க கூட பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று தோன்றியது. அப்படி உருவானதுதான் இன்றைய தலைப்பு. அதாவது கான்டினென்டல் பிளேட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பூமியின் மேல் பக்கத்தில் இருக்க தகடுகள், அதை பற்றி என்னுடைய கருத்துக்களை இன்று பகிர்ந்து போகிறேன். அதாவது ஆப்பிரிக்கா கண்டம், ஆப்பிரிக்கா கண்டத்தை பொறுத்த வரைக்கும் 3 விதமான டெக்டானிக் பிளேட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது டெக்டானிக் பிளேட்ஸ் என்றால் பூமியோட மேல் பகுதியில் மிதந்து கொண்டிருக்கும் கண்டங்களின் துண்டுகள் என்று சொல்லலாம். பெரிய பெரிய நிலப்பரப்பு, எப்படி நம்மளுடைய கடல்ல வந்து இந்த பாறைகள் பார்ப்பீங்களே, ஐஸ் பாறைகள், அது போல் அதெல்லாம் எப்படி ஐஸ் பாறைகள் ஒன்றோடு ஒன்று அப்படியே ஒரு மூவ் ஆகிட்டு இருக்கும், ஒன்றோடு ஒன்று மோதும், அதுக்கப்புறம் விலகி செல்லும். இது போல பூமியோட மேல் பரப்புல இந்த டெக்டானிக் பிளேட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தகடுகள் வந்து பூமியோட மேல் பகுதியில் இருப்பதாக இருக்கிறது. அது வந்து ஒன்றோட ஒன்று மூவ் ஆகும், இல்லை விலகும். அப்படி வரும்போது தான் இந்த ஆப்பிரிக்கா அப்படிங்கிற இடத்துல அந்த பிளேட், ஆப்பிரிக்கா பிளேட்டை பொறுத்த வரைக்கும் 3 விதமான பிளேட்ஸ் அங்கே இருக்குது. ஒன்று நிபுனியா, வெஸ்டர்ன் சைடு ஆஃப் ஆப்பிரிக்கா வந்து ஆப்பிரிக்காவோட நார்த் சைடில் வெஸ்ட் பகுதி, அது நிபுனியா அப்படிங்கிற ஒரு பிளேட்டு. அதுக்கப்புறம் ஈஸ்ட் சைடு சோமாலியா அப்படிங்கிற பகுதி, நார்த் சைடு வந்து செங்கடல், Red Sea and Arabia, Arabia plate, Arabia பிளேட்டை ஒட்டி அந்த செங்கடல் இருக்கிற அந்த பகுதி. அந்த 3 பிளேட்டு. இதில் அந்த ஈஸ்ட் பகுதிங்கிறது வெஸ்ட் பகுதியிலிருந்து பிரிஞ்சு அப்படியே ட்ரிஃப்ட் ஆகிறதா விஞ்ஞானிகள் வந்து ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்கிறார்கள். அப்படி அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விரிஞ்சு இப்போ என்ன ஆகும், மேலே இருக்கிற அந்த செங்கடல்ங்கிறது அந்த உள்பக்கமாக வந்து இது வரைக்கும் நிலப்பரப்புல இருந்த இடங்கள்ல நடுவில் ஒரு ஸ்பிளிட்டு, ஒரு பிரிவு உண்டாகி, நிலத்துக்குள்ள பெரிய பிரிவு உண்டாகி அந்த புது கடலே அங்கே வந்து உருவாகக்கூடும் அப்படின்ற மாதிரி இப்போ வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது இது ஏற்கனவே அந்த ஆராய்ச்சியில் தெரிஞ்சது தான், ஆனால் கொஞ்சம் மெல்லமாக ஆகும்னு நினைச்சாங்க. ஆனால் இப்போ பார்த்தா அது அந்த மூமெண்ட் வந்து அந்த தகடுகளின் பிரிவு வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கிறதுனால சீக்கிரமே நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சீக்கிரம் சொன்னோம்னா நம்மளுக்கு சீக்கிரங்கிறது வேற விஷயம், வருட கணக்குன்றது நம்மளுக்கு சீக்கிரம். ஆனால் அங்கே இயற்கைக்கு சீக்கிரம்ங்கிறது லட்சக்கணக்கான ஆண்டுகள்.
லட்சக்கணக்கான ஆண்டுகள், ஒரு வருஷம் 2 வருஷம் கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 2 1 லட்சம் வருஷங்கள் கூட ஆகலாம். அதெல்லாம் பிரிஞ்சு அந்த இடத்துல கடல் உருவாகுவதற்கு. ஆனால் உருவாகிறதுக்குரிய சாத்தியக்கூறுகள் இருக்கிறது அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல அந்த டெக்டானிக் பிளேட்ஸ் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் விரிவாக நம்ம பார்க்கணுன்றது தான் என்னோட பதிவு. இது வந்து நியூஸ். ஆப்பிரிக்காவோட நார்த்து பகுதியில் புதுசாக ஒரு கடல் உருவாக போகிறது. இந்த பிளேட்ஸ் வந்து விலகின்ற காரணத்தினால் மேலே இருக்கிற செங்கடல் நிலப்பகுதிக்குள்ள புகுந்து சோமாலியாவுக்கும் மொசாம்பிக், செங்கடல்லேருந்து மொசாம்பிக் வரைக்கும் இருக்கிற அந்த இடத்துல வந்து ஒரு புது கடல் உருவாகிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இப்போ கண்டுபிடிக்கிறாங்க. இது வந்து செய்தி. இதோட தொடர்பாக நான் என்ன வந்து உங்களோட கருத்து பகிர்ந்து கொள்ளணும்னா 4-5 விஷயங்கள் பற்றி முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். பூமின்னா என்ன, பூமி முதல்ல எப்படி உருவாச்சு, அந்த பூமி மேலே இந்த தகடுகள்னா டெக்டானிக் பிளேட்ஸ் அப்படின்னு சொல்ற மேல் தகடுகள் எப்படி உருவாச்சு, இதை பற்றியெல்லாம் கொஞ்சம் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும். நம்மளுக்கு தெரியும், பூமிங்கிறது ஒரு சூரிய குடும்பத்தில் ஒரு கோள், 9 கோளில் ஒரு கோள் வந்து பூமி. கிட்டத்தட்ட 14 பில்லியன் ஆண்டுகள். பில்லியனுங்கிறது மில்லியன் மில்லியன், ஒரு மில்லியன்ங்கிறது 10 லட்சம் ஆண்டுகள், மில்லியன் மில்லியன் ஆண்டுகள் அது சேர்ந்தா 1 பில்லியன். அந்த மாதிரி 14 பில்லியன் வருடங்களுக்கு முன்னால் பிக் பேங் என்று சொல்வார்கள். ஒரு அடர்த்தியான ஒரு பகுதி இருந்து அது வந்து பெருசாக வெடித்து அதுல இருந்து டஸ்ட்டு, கேஸு, மெட்டீரியல்ஸ் எல்லாம் வந்து அப்படியே உலகமே, உலகம்னா நம்ம பூமி மட்டும் கிடையாது, இந்த அண்டம் எப்படி உருவானது அந்த பிக் பேங் தியரி என்று சொல்வார்கள். அது மொத்தமாக வெடிச்சு அதில் இருக்க ஆர்டிகல்ஸ் பார்ட்டிகல்ஸ் எல்லாம் வெளியில் ஸ்ப்ரெட் ஆகி சில பார்ட்டிகல்ஸ்லாம் ஒன்றாக சேர்ந்து நட்சத்திரங்கள் உருவாகுது. நட்சத்திரங்களில் ஒன்று தான் நம்மளுடைய சூரியன். அப்புறம் சின்ன சின்ன பார்ட்டிகல்ஸ்லாம் அந்த சூரியனை சுற்றி சேர்ந்து சேர்ந்து கோள்கள் உருவாகுது. அந்த சூரியனை சுற்றி சுற்றி அது வரும். அது எது பெருசோ அதை சுற்றி அது போகும். இப்போ சூரியனை சுற்றி இருக்கிற அந்த கோள்கள்லாம் சூரியனை சுற்றி வரும். அப்படி வரும்போது 9 கோளில் எர்த்து வந்து 3வது கோள் வந்து எர்த். இது வரும்போது என்னன்னா அந்த எர்த்தோட கோர், அதாவது எர்த்தோட ஏற்கனவே தீ பிழம்பானது, அந்த வெடிச்சு வரும்போது இருக்கிற அந்த தீ பிழம்பு இருக்கிறது, அதுதான் கோர் ஆஃப் the எர்த்னு சொல்லுவாங்க. எர்த்தோட நடு மையம். அந்த கோரை வந்து ரெண்டா பிரிக்கலாம். முதல் கோர் வந்து அதில் இருக்கிற மெட்டீரியல்ஸ் பார்த்தீங்கன்னா iron and nickel. Iron and nickel கிட்டத்தட்ட ஒரு 2500 கிலோமீட்டருக்கு அது வந்து அந்த கோர்ன்றது இருக்குது. 2000, அதாவது பூமி மையத்திலேருந்து ஒரு 2500 கிலோமீட்டர் ஆழம், அதாவது உயரம்னு சொல்லலாம். பூமியோட நடுப்பகுதியிலிருந்து 2500 கிலோமீட்டருக்கு கிட்டத்தட்ட அந்த சுற்றி இருக்கிற அந்த இடம் வந்து கோர் ஆஃப் the earth, எர்த்தோட நடு கரு என்று சொல்லலாம். அது முழுக்க முழுக்க அயர்ன் அண்டு நிக்கல் அந்த ரெண்டு மெட்டீரியல்ஸு ரொம்ப ஹை டெம்பரேச்சர், கிட்டத்தட்ட 5000 டிகிரி சென்டிகிரேடுக்கு மேலே அது வந்து இருக்கும். அந்த இடத்துல கொஞ்சம் சாலிடாக இருக்குது, அந்த ஹை டெம்பரேச்சர்லேயும் சாலிடாக இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து அந்த கோர்லேயே மேல் பகுதி, கோரோட உள்பகுதி வந்து இப்போ நான் சொன்னது 2500 கிலோமீட்டர். அதோட மேல் பகுதி அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 2000 கிலோமீட்டர் உயரத்துக்கு இன்னும் திரும்பி அதை சுற்றி அதுவும் அதே மாதிரி தான் நிக்கல் அண்ட் அயன் சேர்ந்த ஒரு பகுதி. ஆனால் லிக்விட் ஃபார்ம்ல இருக்கும். அயனும் உருகி நிக்கலும் உருகி அது அப்படியே உருகி ஒரு திரவ நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பாகம் அது. அங்கேயும் டெம்பரேச்சர் வந்து கிட்டத்தட்ட 4000 டிகிரி சென்டிகிரேடுக்கு அங்கே இருக்கும். அதுக்கு அடுத்த பகுதி பார்த்தோம்னா மேண்டல்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி. அது வந்து என்னன்னா ஒரு சார்ட் ஆஃப் பாறை குழம்பு என்று சொல்லலாம். சிலிக்கா பாறைகள், சிலிக்கான் பாறைகள், எல்லா விதமான இப்போ இருக்கிற எல்லா பாறைகளோடைய பாறைகளெல்லாம் மெல்ட் ஆனால் எப்படி கிடைக்குமோ அந்த மாதிரி ஒரு மோல்டன் ஸ்டேட்டுன்னு சொல்லுவாங்க. பசை மாதிரி திரவமும் கிடையாது, சாலிடும் இல்லை, லிக்விடும் இல்லை, ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட ஒரு பகுதி. அதாவது ஈயம் அப்படியே உருகுனா எப்படி வரும், அது மாதிரி வெள்ளைப்பாகு இருக்கு இல்லையா, வெல்லம் வந்து கட்டியாகிறதுக்கு முன்னாடி ஒரு திக்கா ஒரு இருக்கும் இல்லையா, கரும்பு காய்ச்சும் போது திரவம் காய்ச்ச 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 அது வந்து கட்டியாகி ஒரு பதத்துக்கு வரும். அதுக்கப்புறம் அப்படியே விட்டா அது வந்து வெல்லமாக மாறும். அந்த வெல்லமாக மாறதுக்கு முன்னாடி எப்படி ஒரு குழம்பு மாதிரி இருக்கிறதோ அதுதான் அந்த மேண்டில்ங்கிற பகுதி. அது வந்து கிட்டத்தட்ட 2800லேருந்து 3000 கிலோமீட்டர் உயரத்துக்கு எர்த்தோட கிட்டத்தட்ட 80% கொள்ளளவு வந்து அந்த மேண்டில் சொல்லக்கூடிய அந்த பகுதி தான். அதுக்கு டெம்பரேச்சர் வந்து மேண்டலோட உள்பக்கம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆழமான பகுதியில் ஒரு 4000 3000 டிகிரி சென்டிகிரேட்ல இருக்கும். போக போக டெம்பரேச்சர் குறைஞ்சி குறைஞ்சி மேலே வந்து 700, அதாவது நிலப்பரப்புக்கு கொஞ்சம் கீழே வரும்போது 700 டிகிரி சென்டிகிரேடுக்கு வந்துருது. அதை சுற்றி இருக்கிறது தான் லித்தோஸ்பியர், அதாவது கிரஸ்ட். அதுதான் நம்மளுடைய மண் பகுதி. நம்ம மண், சாயில் இதெல்லாம் சொல்றோம் இல்லையா, அதுதான் மேலே இருக்கிற கிரஸ்ட், பூமியோட மேலே இருக்கிற கிரஸ்ட். கோரு, அதுக்கு அடுத்தது வந்து அப்பர் கோர், லோயர் கோர், அதுக்கப்புறம் சுற்றி மேண்டில், மேண்டிலை சுற்றி இன்னும் ஒரு 2000 கிலோமீட்டர் அது மேலே இருக்கிறது வந்து அது வந்து 2800 கிலோமீட்டருக்கு இருக்கிறது மேண்டில். அதுக்கு மேலே இருக்கிறது தான் நம்மளுடைய சாயில் போர்ஷன். அது வந்து கிட்டத்தட்ட 70 கிலோமீட்டர் மேக்சிமம். ஸோ நம்ம ஊரில் நம்ம பள்ளம் தோண்ட தோண்ட பார்த்தீங்கன்னா ஒரு 70 கிலோமீட்டர் வரைக்கும் தான் நம்ம மண் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் மேண்டில் ஆரம்பிச்சிருது, அதுக்கப்புறம் கோர் ஏரியா ஆரம்பிச்சிருது எர்த்தோடது. ஸோ அந்த மேண்டிலுக்கு மேலே இருக்கிறது அந்த நிலப்பரப்பு, அதுதான் லித்தோஸ்பியர் இல்லை சாயில் இருக்கிற இடங்கள். அது வந்து மோஸ்ட்லி சிலிக்கா, அந்த மண் பேஸ்டு சிலிக்கா பேஸ்டு மெட்டீரியல்ஸ் தான் மேலே இருக்கிறது. அது அந்த மேல் பகுதி தான் ரெண்டாக பிரிக்கிறோம். ஒன்று வந்து நிலப்பகுதி, இன்னொன்று வந்து கடல் பகுதி. அந்த நிலப்பகுதி அது வந்து கிட்டத்தட்ட 70 கிலோமீட்டர் சொன்னோம் இல்லையா? அதுல சில இது வந்து அப்படியே மிதக்கிற மாதிரி ஒரு பிளேட், எல்லாம் ஒன்றா இல்லை, அதாவது தட்டுகள், தாமரை குளத்துல எப்படி தாமரை எல்லாம் அப்படி மூவ் ஆயிட்டு இருக்குல்ல அந்த மாதிரியும், இந்த கடல்ல வந்து இப்போ பனிப்பாறைகள் எப்படி வந்து அப்படி பெரிய பனிப்பாறைகள் அப்படியே மூவ் ஆயிட்டு இருக்கும், அதே போல இந்த மேண்டிலுங்கிற ஒரு நீர் பகுதிக்கு மேல இந்த நிலப்பகுதியோட தட்டுக்கள், கண்டங்களே ஒரு பெரிய தட்டு மாதிரி அந்த தட்டுகள் மிதந்து கொண்டு இருக்கிறது. அது வந்து நிலப்பகுதியும் ஒரு தட்டாக இருக்கும், சில சமயத்தில் கடல் பகுதியும் அந்த தட்டில் சேரும். அந்த கடல் பகுதியில் வந்து கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கிலோமீட்டர் தான் மண் இருக்கும், மீதி எல்லாம் தண்ணி. மீதி இது நிலப்பகுதியில் 70 கிலோமீட்டரும் மண்ணு தான் இருக்கும். ஸோ இது ரெண்டும் சேர்ந்தது தான் நிலப்பகுதி, வெளியில கண்ணுக்கு தெரிகிற நிலப்பகுதி. இப்படி வரும்போது அந்த பிளேட்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அந்த பிளேட்ஸுங்கிறது பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 7 மேஜர் பிளேட்ஸ் வந்து நம்ம இருக்குது, வரையறுத்திருக்கிறார்கள். அதாவது அண்டார்டிகா ஒரு பிளேட்டு, இதெல்லாம் பூமியோட மேல் பகுதி தனித்தனி துண்டுகளாக இருக்கிறது, எல்லாம் ஒரே பகுதி கிடையாது, தனித்தனி துண்டுகள் அப்படியே அந்த ஓடு மாதிரி அங்கங்கே, அந்த ஓடு தான் பிளேட்டுங்கிறது, ஓடு மாதிரி வச்சுக்கோங்க, அங்கங்கே அப்படி அப்படியே ஒட்டிட்டு இருக்கும், அப்படியே மூவ் ஆகும் அந்த இதெல்லாம். இதில் வந்து முதல் முதல்ல கீழே இருக்கிறது வந்து அண்டார்டிகா, சவுத்துலேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா பூமியோட கீழே இருக்கிறது அண்டார்டிகா பிளேட்டு. அதுக்கப்புறம் இந்தோ ஆஸ்திரேலியா பிளேட், அதாவது இந்தியாவில் ஆரம்பித்து ஆஸ்திரேலியா வரைக்கும் இருக்கிற அந்த இந்தியன் ஓஷன் இருக்கிற அந்த போர்ஷன். அப்புறம் பசிபிக் பிளேட்டுன்னு சொல்லுவாங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் கடல் சார்ந்த அந்த பிளேட்டு. அதுக்கப்புறம் சவுத் அமெரிக்கா, நார்த் அமெரிக்கா, இது ரெண்டும் தனித்தனி பிளேட்ஸு. அதுக்கப்புறம் வந்து ஆப்பிரிக்கா, அது ஒரு தனி எர்த்தோட பிளேட்டு. அதுக்கப்புறம் யூரேஷியா, யூரேஷியானா யூரோப் அண்டு ஏசியா சேர்ந்த பிளேட். ஸோ இத்தனை 7 பிளேட்டுகள் வந்து பூமி மேலே அப்படியே ஜாம் பேக்டாக இருக்கும். ஒன்னொரு சில சமயத்தில் என்ன ஆகும், இந்த பிளேட்டுக்கெல்லாம் ஒருத்தர் ஒன்னோட ஒன்று சேர்ந்து ஒன்னோட ஒன்று மோதும், இல்லை ஒன்றுக்கு மேலே ஒன்று போகும், இல்லை விலகி போகும். 3 விதத்துலேயே அது வந்து டிபெண்டிங் ஆன் அந்த மேண்டில் கீழே வந்து சொன்னோம் இல்லையா, அந்த பாறை குழம்பு கிட்டத்தட்ட 4000 டிகிரி சென்டிகிரேட்ல அது இருக்குது. அது கீழே அது என்ன ஆகுது, அது கொதிக்க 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 அதுல இருந்து இந்த ப்ரெஷர் வந்து டெவலப் ஆகி எங்கெங்கெல்லாம் வீக் பாயிண்ட் இருக்கோ அது வழியாக அது வெளியில வருது. அதுதான் எரிமலையாக வெளியில வருவது. பாறை குழம்பு வந்து வெளியில மேல் பகுதி வழியாக அந்த ஓட்டை எங்கேயாவது வீக் பாயிண்ட்னு அது வழியாக வந்து வெடிச்சு வெளியில வர்றது தான் எரிமலை என்று சொல்வார்கள். அப்படி ஒரு 2 பிளேட்டும் ஒன்னால ஒன்று சேர்ந்து இருக்கும்போது சில இடத்துல லூஸ் பாயிண்ட்ஸ் எல்லாம் அட்ஜஸ்ட் ஆகும்போது தான் அங்கதான் அந்த எர்த்துக்குவேக்குன்றது நடக்குது. நில அதிர்வு, நில அதிர்ச்சி, நில அதிர்வுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த கேப் எல்லாம் ஃபில்லப் ஆகுது. அந்த 2 பிளேட்டும் ஒன்னோட ஒன்று, 2 பேப்பர் ஒன்னோட ஒன்று முட்டுற மாதிரி அப்படியே ஒட்டுனா அந்த இடத்துல வந்து ஒரு ப்ரெஷர் டெவலப் ஆகி அந்த இடத்துல சில சாயில்லாம் லூஸ் ஆகுது. அதுதான் எர்த்து குவேக்குன்னு சொல்றோம் நம்ம நில அதிர்ச்சி.
இதோட இன்ட்ரெஸ்டிங் பார்த்தீங்கன்னா, அந்த ரெண்டு பிளேட் ஒன்றா வரும்போது அந்த சேர்ற இடம் வந்து இப்படி மேலே தூக்க ஆரம்பிக்கும். ரெண்டும் சமமாக இருக்கிற பிளேட்டு முட்டை முட்டை முட்டை, ரெண்டு பேப்பர் ஒன்றா வரும்போது முட்டும் போது அப்படியே பேப்பர் ரெண்டும் அப்படி மேலே தூக்குது இல்லையா? அதுதான் மலைகள் ஃபார்மேஷன் ஆவதற்கான காரணம். மலைகள் எந்தெந்த இடத்துலலாம் பிளேட்ஸ் வந்து போய் இன்னொரு பிளேட்டோட மோதுதோ அந்த இடத்துலலாம் அந்த மலைகள் வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிக்குது, மவுண்டன்ஸ். அப்படிதான் அந்த இண்டோ ஆஸ்திரேலியா அந்த பிளேட் வந்து அப்படி இருந்த பிளேட், இந்தியாங்கிறது கீழே பக்கம் வேற பிளேட்ல இருந்து அந்த இந்தியா வந்து ஏசியாவோட பிளேட்டோட போய் மோதும் போது இந்தியா தீபகற்பம் தனியா இருந்து, அந்த காலத்துல லெமூரியா கண்டம் ஒன்று சொல்லுவார்கள், தனியா இருந்து அது கொஞ்சம் கொஞ்சமா ட்ரிஃப்ட் ஆகி ட்ரிஃப்ட் ஆகி ட்ரிஃப்ட் ஆகி இந்தியா தீபகற்பம் வந்து ஏசியாவோட சேருது. அது போய் முட்டி ஏசியாவோட பிளேட்டோட சேரும்போது அப்படி அந்த இடத்துல உருவானது தான் இப்போ இருக்கிற அந்த இமயமலை என்று சொல்லக்கூடிய அந்த ஹிமாலயன் மவுண்டன்ஸ். அதுதான் லேட்டஸ்டாக ஃபார்ம் ஆன பிளேட்டோட கொலிஷன்ல மோதல்ல உருவான மலைன்றது இமயமலை. அவ்வளோ ஹைட் மலை வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. இந்தியா வந்து ஏசியாவோட மோதுறதுனால உருவான அந்த மலைகள். ஸோ இப்படி வந்து இதை சொன்ன மாதிரி இந்த பிளேட்ஸோட மூமெண்ட்டு இதுதான் இந்த எரிமலை வெடிப்பதற்கு, எர்த்துக்குவேக் உண்டாவதற்கு, மலைகள் உண்டாவதற்கு எல்லாவற்றுக்கும் காரணம் இந்த பிளேட்ஸ் தான். இந்த பிளேட்ஸுங்கிறது கிட்டத்தட்ட 7 பெரிய பிளேட் நான் சொன்ன மாதிரி, அண்டார்டிகா, இண்டோ ஆஸ்திரேலியா பிளேட், அப்புறம் சவுத் அமெரிக்கா, அண்டார்டிகா சொன்ன Pacific plate, South America, North America, Africa, Eurasia, Europe and Russia சேர்ந்து ஒரே பிளேட் தான் அது. இந்த மாதிரி இத்தனை பிளேட்டு, 7 பிளேட்டு, இதை தவிர்த்து சின்ன சின்ன பிளேட்ஸ் அங்கே இருக்குது. அப்படி சின்ன சின்ன பிளேட்ஸ் வந்தது தான் நான் முன்னாடி சொன்ன அந்த ஆப்பிரிக்காவில் இருக்கிற அந்த 3 சின்ன சின்ன பிளேட்ஸு. ஆப்பிரிக்கா பிளேட்லேயே 3 பிளேட்ஸு, சோமாலியா ஒன்று, அப்புறம் நிபுனியான்றது வெஸ்டர்ன் சைடு, ஈஸ்டர்ன் சைடில் சோமாலியா, நார்த்தன் சைடில் நம்ம யூரேஷியாவோட சேர்ந்தது அரேபியா அண்டு செங்கடல் அந்த பகுதி. இப்போ நான் புரிஞ்சிருக்கோம் உங்களை நான் சொல்றது. இப்போ அந்த பிளேட்ஸு ஈஸ்ட்ரேலியா சோமாலியா பிளேட்டும் நிபூனியா பிளேட்டும் விலகி செல்கிறது. அதனால என்ன ஆகுது, நார்த்தில் இருக்கிற அந்த செங்கடல் உள்ள பகுதிக்குள்ள வந்து புதிதாக ஒரு கடல் உருவாகக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு இருப்பதாகவும், அதுவும் இப்போ முன்னாடி எதிர்பார்த்ததை விட இன்னும் கொஞ்சம் வேகமாக நடக்க போகிறது என்றதுதான் இப்போதைய புதிய கண்டுபிடிப்பு. எப்படி நடக்க போகிறதுன்னு முன்னாடி தெரியும், ஆனால் எதிர்பார்த்ததோட இன்னும் கொஞ்சம் வேகமாக நடக்கும் அப்படிங்கிறது சயின்டிஸ்ட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆகவே இதுதான் டெக்டானிக் பிளேட்ஸு. நம்ம பிக் பேங் தியரியிலிருந்து சன் ஃபார்மேஷன், எர்த் ஃபார்மேஷன், எர்த்துக்கு மேலே கோரு, கோருக்கு மேலே வந்து மேண்டில், மேண்டிலுக்கு மேலே வந்து கிரஸ்ட்டு, கிரஸ்ட்டுக்கு மேலே மிதந்து கொண்டு இருப்பது கண்டங்களின் துண்டுகள். அதுதான் டெக்டானிக் பிளேட்ஸ் என்று சொல்லக்கூடிய. நம்ம இருக்கிறது யூரோ ஏசியா பிளேட். நம்ம வந்து இந்தியா வந்து ஏசியாவோட சேர்ந்து அப்படி உருவானது தான் அந்த இமயமலை என்ற அந்த உயரமான மலை. ஓகே, இந்த வரலாற்று மற்றும் அறிவியல் சேர்ந்த புவியியல், ஜியாலஜி எல்லாமே கலந்த ஒரு சப்ஜெக்ட் இது. இந்த பற்றிய இந்த செய்திகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்வது மிக மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.